Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. யோவான் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். இயேசு மார்த்தாளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். யோவான் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். லாசரு மரித்து கல்லறையில் வைத்து அதன் கல்களை மூடி நான்கு நாட்கள் ஆன பிறகு இயேசு அங்கே வந்தார். இயேசுவை பார்த்த மரியாளும் மார்த்தாளும் அழுதார்கள். அங்கே இருந்தவர்களில் சிலர், குருடனுடைய கண்களை திறந்த இவர் இவனை சாகாமல் இருக்க பண்ணவும் கூடாதா என்றார்கள். அப்பொழுது இயேசு மறுபடியும் தமக்குள்ளே கலங்கி கல்லறையின் இடத்திற்கு வந்தார். அது ஒரு குகையாயிருந்தது. அதன் மேல் ஒரு கல் வைக்கப்பட்டிருந்தது. இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாறுமே, நாலு நாளாயிற்றே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். ஏனென்றால் அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். கர்த்தருடைய கை எசேக்கியேலின் மேல் அமர்ந்து கர்த்தர் அவரை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவில் நிறுத்தினார். அது திரளாய் கிடந்தது, மிகவும் உலர்ந்ததுமாயிருந்தது. கர்த்தர் எசேக்கியேலிடம் இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் உரைத்து அவைகளை பார்த்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், உலர்ந்த எலும்புகளே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். இதோ நான் உங்களுக்குள் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிரடைவீர்கள். நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாமிசத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். எசேக்கியேல் கர்த்தர் கட்டளையிட்டபடியே தீர்க்க தரிசனம் உரைத்தார். அவர் தீர்க்க தரிசனம் உரைக்கையில் ஒரு இரைச்சல் உண்டாயிற்று. இதோ அசைவும் உண்டாகி ஒவ்வொரு எலும்பும் தன் தன் எலும்போடே சேர்ந்து கொண்டது. எசேக்கியேல் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ அவைகள் மேல் நரம்புகளும் மாமிசமும் உண்டாயிற்று. மேற்புறமெங்கும் தோலினால் மூடப்பட்டது. ஆனாலும் அவைகளில் ஆவி இல்லாதிருந்தது. அப்பொழுது கர்த்தர் எசேக்கியேலை பார்த்து, நீ ஆவியை நோக்கி தீர்க்க தரிசனம் உரை என்றார். எசேக்கியேல் தனக்கு கற்பிக்கப்பட்டபடியே தீர்க்க தரிசனம் உரைத்தார். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உலர்ந்து பிரிந்து போன எலும்புகளே கர்த்தருடைய வார்த்தைக்கே அப்படியே கீழ்ப்படிந்து ஒன்றுடன் ஒன்று, அதாவது அந்தந்த உடலுக்குரிய எலும்புகள் அந்தந்த உடலுக்கு ஏற்றவாறு இணைந்து அவைகளுக்கு சதையும் நரமும் தோலும் சேர்ந்து ஆவியை பெற்று உயிர் உண்டானது என்றால், நம்முடைய வாழ்க்கையில் நாம் இழந்த மறந்து போன, நம்மை கைவிட்டு போன, நம்மிடமிருந்து பிடுங்கப்பட்ட பறிக்கப்பட்ட காரியங்கள் நான்கு நாட்கள் அல்ல, நாற்பது நாட்கள் ஆனாலும் நானூறு நாட்கள் ஆனாலும் நம் கர்த்தரால் அவைகளை மீண்டும் நமக்கு கொண்டு வந்து கொடுக்க முடியும் என்ற விசுவாசம் கர்த்தருடைய வார்த்தையிலும் அவருடைய தீர்க்க தரிசனத்திலும் இருக்க வேண்டும். இயேசு நாயின் என்னும் ஊரின் வாசலுக்கு சமீபித்த போது மரித்து போன ஒருவனை அடக்கம் பண்ணும்படி கொண்டு வந்தார்கள். அவன் தன் தாய்க்கு ஒரே மகனாயிருந்தான். அவளோ கைம்பெண்ணாயிருந்தாள். ஊரில் உள்ள வெகு ஜனங்கள் அவளோடே கூட வந்தார்கள். இயேசு அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி, அழாதே என்று சொல்லி கிட்ட வந்து பாடையை தொட்டார். அதை சுமந்தவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், வாலிபனே, எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினான். அவனை அவன் தாயினிடத்தில் ஒப்புவித்தார். இதை பார்த்த கேள்விப்பட்ட மரியாளும் மார்த்தாளும் இயேசுவை அறிந்திருந்தாலும் அவருக்கு வேண்டியவர்களாக இருந்தாலும் அவருடைய வார்த்தையையும் மகிமையையும் விசுவாசிக்கவில்லை. எனவேதான் இயேசு மார்த்தாளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். எனவே கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் இந்த வருடத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தைகள், ஆசீர்வாதங்கள் தடை செய்யப்பட்டு பிடுங்கப்பட்டு முன்னூற்று அறுபது நாட்கள் ஆகியிருந்தாலும் கர்த்தருடைய ஒரே வார்த்தையில், ஒரே நாளில், ஒரே நொடியில் அவைகள் எல்லாம் உயிர் பெறும் என்பதை நாம் விசுவாசித்தால் நாம் விசுவாசிக்கிறதை கர்த்தரால் உயிர்ப்பிக்க முடியும். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்கு செய்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் இந்நாள் வரை கண்ட நாங்கள் எங்களிடமிருந்து பிடுங்கப்பட்ட, பறிக்கப்பட்ட, தடை செய்யப்பட்ட காரியங்களையும் ஆசீர்வாதங்களையும் மீண்டும் உம்மால் உயிர்ப்பித்து தர முடியும் என்ற விசுவாசத்தோடு நாங்கள் வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. அம்மேன்.